துதிகளுக்கூடாக, பாடல்களுக்கூடாக, ஜெபங்களுக்கூடாக வழி நடத்த தேவ ஊழியரை அழைப்பு கொண்டு வருவோம். பிரைஸ் லோட்டமா?
Praise Lord, brother.
ஆமீன். இணைந்திருக்கிறவங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இந்த வேளையிலும் பரிசுத்தாவியானவர் தாமே உங்களுக்கு கூடாக எடுத்து வரப்போகிற வேத வாசிப்பு, வேத வார்த்தைகள், துதிகள், ஜெபங்கள், பாடல்கள் யாவற்றுக்காக முன்னதாக நன்றி கூறிக்கொண்டு உங்களிடம் ஒப்படைக்கிறோம். பரிசுத்தாவியானவர் வழி நடத்துவாராக. உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் வாழ்த்தி கொண்டு ஒப்பு ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன்.
ஆமென், ஆமென். வழக்கம் போல தேவனை ஆராதிப்பதற்காக நாங்கள் தேவனுடைய பாதத்தில் ஒரு மனமாக கூடி வந்திருக்கிறோம். ஒரு மனமாக தேவனை ஆராதித்து அவர் செய்த சகல விதமான நன்மைகளுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்வதற்கு வந்து நிற்கும் இந்த நேரத்தில் அறுபத்தி மூன்றாவது சங்கீதத்தை வாசிக்க கேட்டு ஆராதனை கூட கடந்து செல்ல போகிறோம். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையையும் உமது மகிமையையும் கண்டேன். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது. என் உதடுகள் உம்மை துதிக்கும். என் ஜீவனுள்ள மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியாகும். என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது இராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது. என் பிராணனை அழிக்க தேடுகிறவர்களோ பூமியின் தாழ்விடங்களில் இறங்குவார்கள். அவர்கள் பட்டயத்தால் விழுவார்கள், நரிகளுக்கு இரையாவார்கள். ராஜாவோ தேவனில் களி கூறுவார். அவர் பேரில் சத்தியம் பண்ணுகிறவர்கள் யாவரும் மேன்மை பாராட்டுவார்கள். பொய் பேசுகிறவர்களின் வாய் அடைக்கப்படும். ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நல்லவரே உம்மை துதிக்கிறேன். வல்லவர் வல்லவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இரக்கமுள்ளவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இம்மானுவேலனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தம் நிறைந்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரலோக தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உயிரோடு உயிராக கலந்த எங்கள் தேவாதி தேவனே, நீர் உயிரினும் மேலானவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி உம்மை ஆராதிக்கிறோம். ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடரும் என்று சொன்னவரே, உயிருள்ள தேவனாய் எங்களோடு நீர் இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மத்தியில் நீர் அசைவாடிக் கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனை பார்க்கிலும் உம்முடைய கிருபைகள் நல்லதென்று உம்மை ஆராதிக்கிறோம்.
பரிசுத்தமும் மகிமையும் நிறைந்த கிருபையுள்ள தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பலனுள்ளவனுக்காகலும் பலமற்றவனுக்காகலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவரே, உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்தி ஆராதிக்கிறோம். இக்கட்டான நேரங்கள் எல்லாம் எங்கள் இரட்சகராய் எங்களோடு இருக்கும் தேவன் நீர். எப்படியான ஒரு சூழ்நிலையிலும் உம்மை துதிக்க செய்கிற தேவன் நீர். ஒரு தாயினும் மேலாக எங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கும் தேவன் நீர். வானதூதர்கள் போற்றும் பரிசுத்தமான தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய திருநாமத்தை துதிக்கிறேன். வல்லமையுள்ள உம்முடைய நாமத்தை போற்றுகிறேன். பரிசுத்தம் நிறைந்த உம்முடைய நாமத்தை துதிக்கிறேன். ஆராதனை செய்யும் நேரங்கள் எல்லாம் உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்கள் மேல் இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை காணுவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரங்கள் எங்கள் தலைகள் மேல் அமருவதற்காக ஸ்தோத்திரம். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட கனிதரும் மரம் போல எங்களை செழிப்பாக்கும் தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மேல் விசுவாசம் தரும் தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளில் நாங்கள் விசுவாசம் வைக்கத்தக்கதாக எங்களுக்கு நம்பிக்கை தரும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு எதிராக உருவாகும் ஆயுதம் ஒவ்வொன்றையும் வாய்க்காதே போகச் செய்யும் தேவன் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சன்னிதானத்தில் நின்று உம்மை நோக்கி நாங்கள் கையெடுக்கும் போதெல்லாம் உம்முடைய அளவில்லாத இரக்கத்தின் நிமித்தம் எங்களை ஆசீர்வதிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தமானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பரலோக தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இரக்கம் நிறைந்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நேசரேயும் திருப்பாதம் அமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே, ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தமானந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. உம்பல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே, பரிசுத்த இரத்தம் எனக்காக வல்லோ பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. நன்றி ஆண்டவரே. அடைக்கலமான எங்கள் தேவாதி தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் வல்லமை உள்ள நல்ல தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் பாவங்கள் சாபங்களுக்காக சிலுவை மரத்தை தோளில் சுமந்த தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தமான உம்முடைய இரத்தத்தை எங்களுக்காக சிந்தி எங்களுக்கு ஜீவன் தந்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு ரட்சிப்பை தந்து எங்களை நடத்தி கொண்டு வாரவரே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். இரவும் பகலும் எங்கள் மேல் நோக்கமாயிருக்கும் எங்கள் தேவன், உறங்காமல் தூங்காமல் எங்களை காத்து கொள்ளும் தேவன், பகலிலும் ராஜாமங்களிலும் உம்மை நினைக்க செய்யும் தேவன், எங்கள் வாயில் துதிகளை தந்து உம்மை துதிக்க செய்து கொண்டிருக்கிற தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி கொண்டு வருபவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் மனதுருக்கம் உள்ள தேவன் என்று உம்மை துதிக்கிறேன். எங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பவர் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தாழ்த்தப்பட்டவர்களை தூக்கி நிறுத்தும் துணையாளன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கரம் எங்கள் மேல் நன்மையாயிருப்பதை உணரச் செய்பவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தராகிய உம்முடைய வலது கரம் எங்களுக்கு பராக்கிரமம் செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் தேவன் நீர் எங்கள் சார்பில் இருக்கிறீர் என்று வெளிப்படுத்துபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு உம்முடைய வல்லமை இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மனிதனால் கூடாதது என் தேவனால் கூடும் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இக்கட்டான நேரங்களில் எல்லாம் எங்களை காத்து கொள்ளும் அரணான கோட்டையாய் நீர் இருப்பதற்காக உம்மை ஸ்துதிக்கிறேன் ஆண்டவரே. எத்தனையோ நோய்கள், பலவீனங்கள், வியாதிகள், வாத நோய்கள் வந்த போதிலும் எங்களை உம்முடைய கரத்தினால் நீர் மூடி மறைத்து காத்து கொண்டதற்காக நீர் எங்கள் பாதுகாப்பின் தேவனாக இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் எத்தனையோ விதமான நோய்கள் தான் வந்தாலும் உம்முடைய பரிசுத்தமான கரம் எங்களோடு இருக்கும் என்று, நீர் எங்கள் மேய்ப்பர், நீர் எங்களை தாழ்ச்சி அடைய விடாது காத்து கொள்ளுவீர் என்று நாங்கள் உம்மை மட்டுமே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கிறோம் தகப்பனே. இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமம் துதிக்கப்படுவதாக. இயேசு என்ற வல்லமை உள்ள நாமம் போற்றப்படுவதாக. இடைவிட இணையில்லாத அந்த நாமம் துதிக்கப்படுவதாக. வியாதிகள் பலவீனங்களை அகற்றும் நாமம் துதிக்கப்படுவதாக. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொன்னவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உன் ஆத்துமா வாழ்வது போல நீ சுகமாயிருப்பாய் என்று சொன்னவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உயிருள்ள தேவனே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் மத்தியில் அசைவாடிக்கொண்டிருப்பவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் விண்ணப்பங்களுக்கெல்லாம் பதில் தரும் தேவாதி தேவன் நீர் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி தகப்பனே. பரிசுத்தமான உம்முடைய திரு ரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்ட அந்த திரு ரத்தம் இந்த நேரத்தில் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் சமாதானத்தின் தேவனாக எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வியாதியின் வல்லமைகளை விலக்கி போடுவதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் பாவங்கள் சாபங்களை வர இருக்கும் சாபங்கள் ஒவ்வொன்றையும் இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தில் நான் இந்த நேரத்தில் நிர்மூலமாக்குகிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. எங்கள் காவல் தெய்வமாய் நீர் இருந்து எங்களை நடத்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தெய்வீக கூடாரமே என் தேவனின் சந்நிதியே தேடியோடி வந்தோ தெவிட்டாத பாக்கியமே. மகிமை மகிமை மாட்சிமை மாறாய நேசருக்கே. மகிமை மகிமை மாட்சிமை மாறாயன் நேசருக்கே. கல்வாரி திருப்பீடமே கரை போக்கும் திருரத்தமே, உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோமையா. உயிருள்ள பரிசுத்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தோமையா. தெய்வீக கூடாரமே என் தேவனின் சந்நிதியே தேடியோடி வந்தோம் தெவிட்டாத பாக்கியமே. ஈசோப்புல்லால் கழுவும் இன்றே சுத்தமாவோம். உறைகின்ற பனி போல வண்மையாவோமையா உம் திருவார்த்தையினா. தெய்வீக கூடாரமே, என் தேவனின் சந்நிதியே, தேடியோடி வந்தோம் தெவிட்டாத பாக்கியமே. அப்பாவும் சமூகத்தின் அப்பங்கள் நாங்களையா, எப்போதும் உம் திருப்பாதம் அமர்ந்திட ஏங்கி தவிக்கின்றோ. தெய்வீக கூடாரமே, என் தேவனின் சந்நிதியே, தேடியோடி வந்தோம் தெவிட்டாத வாக்கியமே. நன்றி ஆண்டவரே. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கும் நேரங்கள் எல்லாம் எங்களுக்கு பதில் தரும் தேவனாய், இரவும் பகலும் கூட எங்களோடு இருந்து எங்களை கரம் பிடித்து நடத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கலங்கி நிற்கும் நேரங்கள் எல்லாம் உம்முடைய பரிசுத்த கரம் நீட்டி எங்களை ஆசீர்வதிக்கும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய அளவில்லாத அன்பால் எங்களை அணைத்துக் கொண்ட தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய துதிகளை எங்கள் நாவில் தந்தும்மை துதிக்க வைத்துக் கொண்டிருக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இதுவரையும் கண்ணின் மணி போல காத்து வந்த எங்கள் தேவாதி தேவனே, இதுவரையும் எங்களை தோளில் சுமந்து நீர் வருவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வல்லமை உள்ள உம்முடைய நாமத்தை துதித்து ஆராதிக்கிறோம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்தி ஆராதிக்கிறோம். ஒருவராய் பெரிய காரியங்களை செய்யும் தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறோம். எங்கள் மன விருப்பத்தின்படியெல்லாம் எங்களை நடத்தி செல்பவர் நீரென்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களை நடத்தி செல்பவரே, உம்முடைய சிஸ்டத்தின்படியும் எங்களை நீர் நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சோர்ந்து போய் நிற்கும் நேரங்களில் எங்களுக்கு பலம் தந்து வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். புகழும் மேன்மையும் உமக்குரியது என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே.
புகழும் மேன்மையும் உமக்கே உரியது என்று உம்மை ஆராதிக்கிறேன். எதிரிகளின் முன்னே ஒரு பந்தியை எங்களுக்காக நீர் ஆயத்தப்படுத்தி எங்களை அன்பாக கனம் பண்ணும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எபினேசராய் இருந்து இதுவரையும் எங்களுக்கு உதவி செய்தவரே, அளவில்லாத உம்முடைய அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தடைகள் எல்லாவற்றையும் அகற்றி எங்களை வழி நடத்துகிற தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சோர்ந்து போன நேரங்கள் எல்லாம் உம்முடைய வசனங்களால் எங்களை உயிர்ப்பிப்பவரே உம்மை துதிக்கிறேன். உயிரோடு உயிராக கலந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தூய ஆவியானவராய் உம்மை ஆளுகை செய்பவரே உம்மை துதிக்கிறேன். ஆசீர்வாதமான வார்த்தைகளால் எங்களை ஆசீர்வதிப்பவரே உம்மை துதிக்கிறேன். ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல எங்களையும் ஆசீர்வதிக்க வல்ல தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, எங்கள் திராணிக்கும் மேலாக நீர் செய்த நன்மைகள் ஒவ்வொன்றிற்காகவும் உமக்கு நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக எங்களுக்கு கிருபை செய்பவரே உமக்கு நன்றி. எங்கள் மேல் நீர் வைத்த உம்முடைய கரம் இம்மட்டும் எங்களை நடத்தி வருவதற்காக உம்மை துதிக்கிறேன். நீதியும் ஞானமுமான எங்கள் நல்ல தேவனே, நீரே எங்கள் ஆதரவின் தேவனாக இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய தயவால் நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, எங்களை அழைத்த தேவன் நீர் கைவிடாத தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை அழைத்த தேவன் நீர் உண்மையுள்ள தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எப்படியான ஒரு சூழ்நிலையிலும் எங்களுக்கு நடக்க கற்றுத் தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தாயின் கருவிலிருந்து எங்களை தாங்கி நடத்துபவரே, ஒரு தாயினும் மேலாக எங்களை ஆற்றி தேற்றி அரவர் அரவணைப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு தகப்பனிலும் மேலாக எங்கள் மேல் எங்களை தோளில் சுமந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எங்களை விட்டு விலகாதவராயும் எங்களை கைவிடாதவராயும் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார், கன்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் இயேசு தேற்றுவார். ஆம் ஆண்டவரே, ஒரு தாயினும் மேலாக எங்களை தேற்றி தேற்றி நடத்தி கொண்டு வந்த தேவன் நீர். தாயின் கருவிலிருந்து எங்களை நீர் தெரிந்து கொண்ட தேவனாய் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். உமக்காக நீர் எங்களை முன்குறித்த தேவன் என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நன்மைகளை மட்டும் இதுவரையும் எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்து கொண்டிருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நீர் எங்களோடு பேசி உம்முடைய பாதையில், நேரிய பாதையில் எங்களை நடத்தி கொண்டு நீர் வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மையிலிருந்து எங்களை நினைத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய நாமத்தை நான் துதிக்கிறேன் ஆண்டவரே, உயர்த்தி ஆராதிக்கிறேன். பரிசுத்தம் நிறைந்த நாமத்தை உயர்த்தி துதிக்கிறேன். கடந்து வந்த பாதைகளில் எல்லாம் கரம் பிடித்து எங்களை நடத்தினவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கழுகு போல எங்களை தாங்கி சுமந்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கால்கள் இடராமல் காத்துக்கொள்ளும் கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கண்கள் எங்களை நோக்கும் கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். நாங்கள் சோர்ந்து போய் நிற்கும் நேரங்கள் உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த வசனங்கள் எங்களை உயிர்ப்பிப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். தூய ஆவியானவர் நீர் எங்களை ஆளுகை செய்வதற்காக உம்மை துதிக்கிறேன். ஆசீர்வாதமான வார்த்தைகளால் எங்களோடு பேசி அந்த ஒவ்வொரு வார்த்தைகளாலும் எங்களை ஆசீர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல எங்களையும் ஆசீர்வதிக்க வல்ல தேவன் நீர் என்று உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறேன் தகப்பனே, உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. புகழும் மேன்மையும் உமக்கே உரியது ஆண்டவரே. அளவில்லாத உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி. தடைகள் எல்லாவற்றையும் அகற்றி எங்களை வழிநடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி. நீர் மகா பரிசுத்தர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு அடைக்கலம் தரும் பாறை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆபத்தான காலத்தில் எல்லாம் எங்களுக்கு அனுகூலமான துணை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை சுற்றி நின்று காக்கும் கன்மலை என்று உம்மை துதிக்கிறேன். யாக்கோபின் தேவன் நீர் எங்களுக்கு அடைக்கலமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே, நீரே எங்கள் வாழ்க்கையின் பெலனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கரத்தின் பிடியில் எங்களை நீர் வைத்து காத்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்காமல் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து எங்களை நடத்தி வருவதற்காக உமக்கு நன்றி. அற்புதமான உம்முடைய கரத்தின் வல்லமையுள்ள செயல்களுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் புதிய நாட்களை தந்து புதிய கிருபைகளால் எங்களை நிரப்புகிறவரே உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகம் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு கணமும் நீர் எங்களை விசாரித்து நடத்துவதற்காக உமக்கு நன்றி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி செல்கிறவரே, கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராயிருக்கும் போது நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை ஆண்டவரே. கர்த்தர் நீர் எங்கள் ஆயனாயிருக்கும் போது நாங்கள் குறைவுபட்டு போவதில்லை தகப்பனே. நீரே எங்கள் தகப்பனாய், நீரே எங்கள் மேய்ப்பராயிருக்கும் போது நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆவியானவரே. புல்லுள்ள இடங்களிலே என்னை மேய்க்கின்றார், தண்ணீரண்டை கூட்டிச் சென்று தாகம் தீர்க்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே, குறையில்லையே, குறையில்லையே. ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. எதிரிகள் முன் விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகின்றார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. ஆத்துமாவை தேற்றுகிறார், ஆவி பொழிகின்றார். ஜீவனுள்ள நாட்களெல்லாம் கிருபை என்னை தொடரும். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், என் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறை இல்லையே. என் தேவன் தம்முடைய மகிமை செல்வத்தினால் குறைகளையே கிறிஸ்துவுக்குள் நிறைவாக்கி நடத்திடுவார்.
சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், என் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே, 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 என் ஆண்டவரை தேடுவோர்க்கு குறையில்லையே. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமீன், ஆமீன். இதுவரை நேரமும் சங்கீதம் அறுபத்தி மூன்றாவது சங்கீதத்தை வாசித்து துதிகளோடு ஜெபங்களோடு பாடல்களோடு வழிநடத்தி உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் திரும்பவுமாக ஒப்புவித்து கொண்டு கர்த்தர் தாமே எல்லா காரியங்களிலும் உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவாராக. நாளை காலை வேளையிலே இந்த வேளையிலே சந்திக்கும் வரை கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம், ஆசீர்வதிக்கும் கரம் உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்தி கொண்டு இந்த வேளையிலும் விடைபெறுகிறோம். காட் பிளஸ் you அம்மா. ஆமேன்.
ஆமென், ஆமென். நன்றி பிரதர்.
ஆமேன், ஆமேன். அருமையானவர்களே, இதுவரை நேரம் எங்களுடன் தேவ ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து ஜெபங்களோடு துதிகளோடு பாடல்களோடு வேத வாசிப்புகளோடு வழி நடத்தினார். கர்த்தர் கொடுத்த தாலந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்துமாதாயத்துக்கும் எடுத்து வந்து விதைத்த அவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. சந்ததி சந்ததியாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். ஆமேன், ஆமேன். நாங்கள் இணைந்திருப்பது.